உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். டைரக்டாக சப்ஜெக்ட்டுக்கு வந்துடலாம். நேற்றுக்கு சொன்னேன் இல்லையா சிக்ஸ்டி ஃபோர் பாயிண்ட்ஸு, அந்த சிக்ஸ்டி ஃபோர் பாயிண்ட்ஸில் இன்டியூஸ் பண்ணிக்கிறது மகாமந்திரத்தை, அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை. நான் வந்து ஒரு சுமாராக ஒரு படம் வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்க. இது அப்புறமா நான் இடம் சுட்டி பொருள் விளக்குறேன், நான் சொன்னாலே உங்களுக்கு புரியும். சிக்ஸ்டி ஃபோர் பாயிண்ட்ஸுக்கு நான் இப்படி வரைஞ்சி வச்சுருக்கேன். இதுக்கு ரொம்ப அழகாக வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் போய் sixty four points acupressure point அந்த மாதிரி ஏதாவது போடுங்க, வந்துடும். அது சிக்ஸ்டி செவன் போட்டால் கூட வரும். எத்தனை பாயிண்ட் வேணால் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் போட்டு இது வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒன்று வந்து டைரெக்டாக அந்த மகாமந்திரத்தை ஒரு ஒரு பாயிண்ட்லேயும் அப்படியே நம்மளுடைய எண்ணத்தை அந்த இடத்துல குவிச்சு சொல்கிறது. எவ்வளோ நிதானமாக முடியுமோ அவ்வளோ நிதானமாக சொல்கிறது. இன்னொரு திங் எப்படி அப்படின்னா, முடிஞ்சால் பண்ணலாம் நீங்கள், இல்லைன்னா இதுவே போதும். முடிஞ்சால் இன்னொன்று என்ன பண்ணலான்னா, மகாமந்திரத்தில் சொல்லிட்டு அடுத்த சக்கரம் வரும்போது அங்கிருந்து ஒரு கோடு மாதிரி நீங்கள் எனர்ஜியை இழுக்கணும். முடிந்தால் ஆ முடிந்தால் பண்ணலாம், இல்லைன்னா அதை விட்டுடுங்க. இப் முதல்ல இப்படி பண்ணலாம், அதுக்கப்புறம் இந்த இழுக்கிற மாதிரி பயிற்சியை நாளைக்கு எப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ இன்றைக்கி வந்து ஏன்னா இப்படி போனாலே டைம் ஆகிடும். சரியா? இப்போ வந்து இப்போ என்ன பண்ணலாம், மகாமந்திரத்தை ஒரு ஒரு பாயிண்ட்லேயும் நம்ம சொல்கிறோம். அங்கே வந்து எண்ணத்தை குவிக்கிறோம். எண்ணத்தை குவிக்கும்போது குவிக்கும்போது அந்த இடத்துல அப்படியே ஹீட் எனர்ஜி வரும். கண்டிப்பாக நம்மளுக்கு எண்ணம் ரொம்ப குவிய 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 அங்கே எனர்ஜி வரும். எனர்ஜினாலே ஹீட் எனர்ஜி தான் அங்கே வரும். ஆனால் அருட்பெருஞ்சோதி இந்த மாதிரி ஹீட் எனர்ஜி இல்லை, அது அது அருளாகிய ஜோதி. அது ரொம்ப ஜிலு ஜிலுன்னு இருக்கும். நிச்சயமாக எப்படியாவது சுடுறது போய் தெய்வமாக இருக்க முடியுமா? சுடுறதும் தெய்வம் தான், இதுக்கு யாராவது வந்துடாதீங்கப்பா, மன்னிச்சிருங்க. சுடுறதும் தெய்வம் தான், எல்லாமே தெய்வம். தெய்வம் இல்லாதது ஒன்றுமே இல்லை. சரியா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு உச்சியில் இந்த இடத்துல இப்போ ஆ அதுக்கு முன்னாடி சவம் மாதிரி படுக்கணும், சவாசனால படுக்கணும். அது எப்படி படுக்கணும் அப்படின்னா, காலை ஒரு ரெண்டு அடி ரெண் ரெண்டு அடி அகட்டிட்டு மல்லாக்கப்படுத்து ரெண்டு அடி அகட்டிட்டு கையை ஒரு அடி ஒரு அடி தள்ளி வச்சுக்கணும் உடம்ப விட்டு. இதுதான் சவாசனா போஸ். இதுக்கு ஸ்டார்ட் பண்ண முன்னாடி ஒரு குயிக் டெக்னிக் என்ன அப்படின்னா, கையை காலெல்லாம் நெருக்கி மல்லாக்கப்படுத்து நெருக்கிட்டு கையை வந்து இந்த முத்திரை, இது பேர் என்ன, ஆதி முத்திரை. இதுதான் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க விவேகானந்த கேந்திரால. ஆதி முத்திரை வச்சு வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணணும், நல்லா இன்ஹேல் பண்ணி ஒரு எக்ஸேல் பண்ணணும். முள் ஃபுல்லாக மூச்சை இழுத்து ஒரு மூச்சை விடணும். விடும்போது தளர் தளர்வாக நீங்கள் ஃபீல் பண்ணணும். உடம்ப தளர்வாக ஃபீல் பண்ணிவிட்டு நல்லா மூச்சை இழுக்கணும். இழுக்கும்போது அந்த விங்ஸ் அப்படியே, அந்த லங்ஸ் வந்து விங்கு மாதிரி விரியணும். அப்படி பண்ணும்போது அதுக்கு வலுக்கட்டாயம் அப்படிலாம் பண்ணவே வேண்டாம். சாதாரணமாக எனக்கு அந்த ஹேபிட்டே இல்லை, நான் இது வழியாக தான் இழுப்பேன் எப்பயுமே. என்னுடைய அசம்ஷன் அது அப்படி தான் நான் இழுப்பேன். சாதாரணமாக உள்ளே இழுக்கும்போது லங்ஸ் விரியும், அதை நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள்.
ஃபீல் பண்ணிங்களா? இப்போ அப்படியே ஹோல்டு பண்ணிக்கோங்க. ஹோல்டு பண்ணிவிட்டு கையை காலை நெருக்கிக்கணும், கிட்ட வச்சுக்கணும். கிட்ட வச்சுட்டு கையை வந்து ஆதி முத்திரையில் வச்சுட்டு அப்படியே நீட்டாக ஸ்ட்ரைட்டாக படுத்துட்டு உள்ளே இழுத்துருக்கீங்க. இப்போ மூச்சு வச்சுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம், குயிக்காக பண்ணணும். பண்ணிவிட்டு நல்லா இருக்கணும். தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபீல் பண்ணி இறுக்கமாக ஃபீல் பண்ணணும். எப்படின்னா அப்படி பண்ணுவோம்ல, அப்படி உடம்பு ஃபுல்லாக. இப்போ இந்த பசங்கள்லாம் குழந்தைங்கள்லாம் கோவத்தில் அப்படியே இறுக்கின்னு கத்தும் பார்த்தீங்களா? என் பேரன் கத்துவான், அதை வச்சு சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம இறுக்கிக்கணும். நல்லா இறுக்கிட்டு ஹோல்டு பண்ணிட்டு இருப்போம் இல்லையா, அப்படியே விட்டுடணும். இறுக்கத்தை விட்டுடணும். விட்டுட்டு அந்த மூச்சை வந்து அப்படியே எக்ஸேல் பண்ணிடணும். இப்படி பண்ணோம்னா ஆ இப்படி பண்ணோம்னா லூஸாகிடும். இப்போ வந்து அந்த காலை அகட்டிக்கிறது, கையை அகட்டிக்கிறது பண்ணிவிட்டு பப்பரப்பான்னு இல்லை, சும்மா சாதாரணம் ஒரு ஒரு ரெண்டு அடி கால், ஒரு அடி ஒரு அடி தள்ளி கை அப்படி அகட்டி வச்சுட்டு படுத்துக்கோங்க. சவாசனா நீங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்படி தெரியலன்னா சவாசனா எப்படி போஸ் இருந்துன்னு கூகுள் தான் இருக்கவே இருக்குது நம்மளுக்கு. யூடியூப்பு எதை போட்டாலும் தான் அது காமிச்சிடும். சாதாரணமாக அகட்டி படுத்துக்கோங்க, லூஸாக ஃபீல் பண்ணுங்கள். இப்போ ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணலான்னா இன்னும் நல்லா தெரியும் அப்படின்னா பாதத்துலேருந்து தலை வரைக்கும் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்ன்னு சொல்லிகிட்டே வந்து ஃபுல்லாக. இது ஆக்சுவலாக இன்னும் நல்லா பண்ணோம்னா மகரிஷியோட ரிலாக்ஸேஷன் டெக்னிக்காக அது என்னமோ அந்த பயிற்சி போட்டிங்கன்னா, உடல் தளர்த்துதல் பயிற்சி அப்படின்னு போட்டிங்கன்னா மகரிஷியோட குரலையே ஃபென்டாஸ்டிக்காக அவர் சொல்லுவார். அதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம், அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லையா சாதாரணமாக ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். மூச்சை நம்ம டைட் பண்ணி விட்டோம்ல, இப்போ ரிலாக்ஸ்டாக இருந்தீங்கல்ல, அதே மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு குயிக்காக சொல்கிறேன், ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. பண்ணி முடிச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுறீங்க. எப்படின்னா இந்த உச்சியில் ஃபஸ்ட்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அப்படி இங்கே சொல்கிறீங்க. நல்லா உணர்ந்து அந்த இடத்துல உக்காந்து கவனம் உட்காரணும். அங்கே போய் உட்காந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அப்படியே நேராக இங்கே வாங்க. நம்மளுக்கு தெரியும் இல்லை, இங்கிருந்து மூலாதாரம் வரைக்கும் ஏழு சக்கரம், அதில் கண்டிப்பாக நம்ம போவோம். இந்த டைவர்ஸ் டெக் டைவர்ஷன் மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து சொல்லியாச்சு. சொன்ன உடனே நேராக உள்ளே வந்து ஆக்கினை, இது இல்லை உள்ள உட்பொருளாக எவ்ரி திங் பாடிக்குள்ளே முதுகெலும்புக்குள்ளே உள்ள எனர்ஜி, அந்த ஏழு சக்கரத்தையும் இணைக்கிற மாதிரி ஒரு எனர்ஜி ஃபீல் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த சில்வர் கோடு அதை பற்றிலாம் நம்ம பேசலாம். இப்போ வந்து நேராக சகசிராரத்துலேருந்து ஆக்கினைக்குள்ளே வாங்க. வந்து அங்கே ஒரு அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை சொல்லுங்கள். ஸோ இப்போது அந்த இடத்துலேருந்து நேராக இங்கே வாங்க விசுத்திக்கு. விசுத்தி வந்து அந்த இடத்துல அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை சொல்லுங்கள்.
சொன்னீங்களா? இப்போ இது அண்டம் புரிஞ்சுதா? இங்கேருந்து பின்ன ஆரம்பிக்குது. இப்போ இந்த இடத்துலேருந்து ஷோல்டருக்குள்ளே போங்க. ஷோல்டருக்குள்ளே இருக்கிற நடுமத்தியத்தை யோசிங்க. அந்த இடத்துல அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே மகாமந்திரத்தை நம்ம சொல்லணும். மனசுக்குள்ளே நாக்கெல்லாம் அசைச்சு, ஆஹா நாக்க இப்போது மனசுக்குள்ளே சொல்லுன்னா எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா வாய் முடின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாக்கு அசையும், புரியுதுங்களா? அந் அந்த சலனமெல்லாம் இருக்கக்கூடாது, உள்ளுக்குள்ளேயே சொல்லணும். அந்த அளவு ட்ரெயின் பண்ணிக்கோங்க. அப்படி சொல்ல முடியலையா இப்போதைக்கு நாக்கு அசைஞ்சால் பரவாயில்ல, ஆனால் கவனிங்க, அந்த மாதிரி நாக்கு அசையக்கூடாது. உள்ளுக்குள்ளே சொல்லணும்னா உள்ளுக்குள்ளேயே சொல்லணும், சரியா? இந்த இடத்துல மகாமந்திரம். அப்புறம் நேராக வாங்க இந்த இடம், தென் இந்த இடம் மணிக்கட்டு, அப்புறமா கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல், உள்ளங்கையில் மத்தியத்தில், திருப்பியும் இங்கே ரிஸ்ட்டு, இங்கே எல்போ கிட்ட, தென் இங்கே, திருப்பி இங்கே. இதே ரொட்டேஷன் இந்த சைடு, இங்கே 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 மணிக்கட்டில், அப்புறம் கட்டை விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல், நடு மத்தியத்தில், உள்ளங்கையில், திருப்பியும் ரிஸ்ட்டு, இந்த இடத்துல, இங்கே இங்கே வந்துட்டிங்களா? தலையிலிருந்து இறங்கி இங்கேருந்து ரெண்டு கைக்கு போயிட்டீங்களா? போயிட்டு திருப்பி இதே ஸ்திதிக்கு வந்துட்டிங்களா? இது எல்லாமே என்ன பண்ணணும்னா நம்ம இப்போது ஒன்லி அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை அந்தந்த இடத்துல நம்ம சொல்கிறோம். ரொம்ப நிதானமாக தூங்க தானே போகிறோம், நிதானமாக அமைதியாக ரசித்து சொல்லுங்கள். முடிஞ்சால் விஷுவல் பண்ணுங்க. ஜோதின்னா என்ன? அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி இருக்குது, உட்ஜோதி இருக்குது, கருணை அப்படியே எமினேட் ஆகிட்டே இருக்குது, அதுக்குள்ள மத்தியத்தில் அருட்பெருஞ்சோதி இருக்குது. இப்படியே ஜோதியாகவே பாருங்கள். ஆ ஆச்சா, இந்த இடத்துக்கு வந்துட்டோம். திருப்பியும் இங்கே நம்மளுக்கு அந்த இடம் ஹார்ட் சக்கரா. ஹார்ட் சக்கராலேருந்து நேராக நேவல் பாயிண்ட்டுக்கு வாங்க. நேவல் பாயிண்டில் மணிப்பூரகம், மணிப்பூரகத்திலேருந்து நேராக கீழே சுவாதிஷ்டானம், சுவாதிஷ்டானத்துலேருந்து மூலாதாரம் போயிட்டோமா? மூலாதாரத்திலேருந்து அகெயின் பெல்விஸ் ரீஜனில், சாரி பெல்விஸ் ரீஜனில் இந்த பக்கம், இதான் பெல்விஸ் ரீஜன் வச்சுக்கோங்களேன். இது மூலாதாரத்துலேருந்து இங்கே பெல்விஸ் ரீஜனில் மத்தியத்தில். இப்போ நம்ம இங்கே மத்தியம் எடுத்தோம்ல, அதே மாதிரி பெல்விஸ் ரீஜனில் மத்தியத்துக்கு வாங்க. மத்தியத்திலிருந்து அதே தான்ப்பா, அதே கணக்கு தான் வந்துட்டிங்களா? இது வந்து நம்மளுடைய இடுப்பு பகுதியில் இந்த போன் கிட்ட இதுக்குள்ள நடுவில் சென்டர் பாயிண்டில் நம்ம அருட்பெருஞ்சோதி மந்திரம் சொல்கிறோம். தென் முட்டிக்கு வாங்க, முட்டி. அப்புறம் இங்கே கொலுசு போடுவோம்ல ஆங்கிள், அந்த இடத்துக்கு வாங்க, கணுக்கால் அந்த இடத்துக்கு வாங்க. அப்புறம் கட்டை விரல், நடுவிரல், கட்டை விரல், அடுத்த விரல், அடுத்த விரல், அடுத்த விரல், அடுத்த விரல், அஞ்சு விரலுக்கும் லைனாக. இது எல்லாமே நம்ம கண்ணை மூடின்னு பண்ணணும். So you have to visualise your whole body scan. Body scan நீங்கள் பண்ணணும். ஓகே, சுண்டு விரல் வந்துட்டிங்களா? அப்புறம் உள்ளங்கால், அதுக்கப்புறம் திருப்பியும் இந்த இடம் ஆங்கிள், அதாவது கணுக்கால், முழங்கால், திருப்பியும் அதே இந்த இடுப்பு போனு, மூலாதாரம். ஸோ இந்த அப்புறம் அந்த லெக்கு. யூஸ்வலாக நான் வந்து வலது லெக் ஃபஸ்ட்டு பண்ணுவேன். அது நம்மளுக்கு வந்து எப்பயுமே யூஸ்வலாக இருக்கிறதுனால எப்படி வேணால் நம்ம பண்ணிக்கலாம்ப்பா. இங்கே அதே மாதிரி பெல்விஸ் ரீஜன் நடுவில் முட்டி, கணுக்கால், கட்டை விரல், அடுத்த விரல், அடுத்த விரல், அடுத்த விரல், அடுத்த விரல், குட்டி விரல் இருக்குல்ல அது வரைக்கும் வந்துட்டு அப்புறம் இங்கே உள்ளங்கால், and then this one ankle, அப்புறம் வந்து இது முட்டிக்கால், இங்கே பெல்விஸ் ரீஜனுக்கு அகெயின் நடுவில் வந்துட்டு மூலாதாரம் வந்துட்டோமா, அகெயின் மூலாதாரம், அகெயின் அதே ரூட்டு, மூலாதாரம், சுவா மூலாதாரத்துலேருந்து சுவாதிஷ்டானம், சுவாதிஷ்டானத்துலேருந்து மணிப்பூரகம், மணிப்பூரகத்திலிருந்து அநாகதம், விசுத்தி, ஆக்கினை. இங்கே நின்றுடுறோம். திருப்பி இங்கே போன போகலாம், போனால் திருப்பி இங்கே வரணும். ஏன்னா இதுக்குள்ளே தான், சிற்சபைக்குள்ளே தான் நம்ம ஒடுங்கணும். இங்கே போனால் விரிஞ்சு பறந்து பிரபஞ்சத்தோடு கலக்கலாம். இங்கே வந்தால் உள்ள ஒடுங்கி நின்று நம்ம உடம்புக்குள்ளேயே நம்ம அந்த பெருவழியோட கலக்கலாம். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம் உள்ளே இருக்கிறது. அதுதான் வந்து நம்மளுக்கு இந்த உடம்பையே வேதிக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொடுக்கும். இங்கே போயிட்டு கலந்தோம்னா எனக்கு தெரிஞ்சு பிரபஞ்சத்தோட கலந்துடலாம். அதுக்கு பேர் எது சொன்னாலும் யார் வேணால் சண்டைக்கு வருவாங்க. அதனால அதெல்லாம் விட்டுடுங்க, நம்மளுக்கு எதுக்கு. ஸோ இதுக்குள்ளே வந்து ஒடுங்கணும். ஸோ இங்கே போகலை நான் நான் என்ன பண்ணேன், அப்படி லைனாக மேலே வந்து இதுக்குள்ளே போய் ஒடுங்கிட்டேன். அப்படி சப்போஸ் நீங்கள் இங்கே போனீங்கன்னா இங்கேருந்து திருப்பி இங்கே வந்து ஒடுங்கணும். சரியா? அது வந்து அறுபத்தஞ்சு அறுபத்தாறுன்னு வரும், தெரியல, அது அறுபத்தாறு பாயிண்ட்லாம் எனக்கு தெரியாது. மேபி அப்போ அப்படி நம்ம பண்ணுறதா இருந்ததுன்னா இங்கிருந்து இந்த இடத்துல வந்துட்டோம் இல்லையா, இங்கிருந்து மேலே போயிடலாம். அதுதான் நம்ம நமக்குள்ளேயே இருக்கிற அந்த வெட்ட வெளி இருக்கு இல்லையா, இதுதான் வந்து கலப்பில்லாத தூய வெ வெட்ட வெளி இங்கே இருக்குது. ம் எல்லா மனுஷனுக்கும் இருக்குது, இந்த பாயிண்டில் இருக்குது. ஸோ அது வரைக்கும் போயிடுங்க. அது வரைக்கும் போய் திருப்பியும் இங்கே வந்துட்டு திருப்பியும் இங்கே உள்ளே போயிடுங்க. அப்போ சிக்ஸ்டி எயிட் வந்துடும். ஏய் சூப்பர்ப்பா, சொல்லும் போதே புரியுது எனக்கு. அப்படி பண்ணுங்க, நம்ம இஷ்டம்தான். நம்ம வந்து ரசித்து அந்த அருட்பெருஞ்சோதியை நமக்குள்ளவே போட்டு கலந்து நம்ம அதுவாகவே ஆயிடணும். ம் அதுதான் என்னோட இன்டென்ஷன். சரியா? திருப்பி இங்கே வந்துட்டு ஒடுங்குறோம். இந்த இடத்துல அப்படியே அமைதியாக விட்டுடுங்க. இப்போ பாருங்களேன் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த இடத்துலயே அமைதியாக இருங்க. இருட்டாக தான் இருக்கும் ஆரம்பத்தில். உங்களுக்கு ஒருவேளை வெளிச்சமாக இருந்ததுன்னா எல்லா மெமரியும் நீங்கள் தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம். இருட்டாக தான் இருக்கும். உள்ள உள்ள கடக்க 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 இருட்டாக தான் தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதுதான் தீப பயிற்சி பண்ணுங்கன்னு சொன்னேன். தீப பயிற்சின்னு கூட இல்லை, சும்மா பார்த்து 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 ஒரு ரசனையை வளர்த்துக்கோங்க. தீபத்தை பார்த்து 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 ஒரு ரசனையை வளர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படி நம்ம பண்ணிட்டோம்னா இந்த இருள் நீங்கி அங்கே வெளிச்சம் வருது.
அது வந்து எனக்கு லாங் ட்ராவல் அவ்வளோ ஈஸியாக அப்படின்னா தெரியாது. சில பேருக்கு ஈஸியாக இருக்கலாம், சில பேருக்கு கஷ்டமாக இருக்கலாம். இந்த தீப பயிற்சி இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறமா தான். நான் பதினெட்டுன்னு நினச்சேன், இந்த டைரி பார்த்தப்ப தான் தெரியுது பத்தொம்போதுக்கு அப்புறமா தான். ஸோ அது வரைக்கும் அது அதனால நான் சொல்றேன், அவங்கவுங்களோட ட்ராவல் என்னன்னு நமக்கு தெரியாது. யாருக்கு வேணால் என்ன வேணா நடக்கும். என்னுடைய நிலை இப்படி இப்படியும் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாசிபிலிட்டி. ஸோ இந்த இடத்துல வந்து ஒடுங்கிட்டோமா, ஒடுங்கிட்டு அங்கேயே தூங்குங்க, அப்படியே பிரபஞ்சத்தில் போய் தூங்குங்க. ம் அப்படி இருக்கும் அது, நிஜமாக சொல்கிறேன். அகண்டாகரமாக விரிஞ்சு கூட தூங்கலாம். ஆனால் எனக்கு இப்போல்லாம் கொஞ்சம் பயம் என்னென்னா, உள்ளேயே ஒடுங்கிடலாம்ப்பா, உள்ளேயே இருக்கலாம். வெளியில் போய் எங்கேயாவது அப்படியே போயிட்டோம்னா இந்த வள்ளல் பெருமான் சொல்கிறது நம்மளுக்கு எப்படியுமே நம்ம அடுத்த பிறவியெல்லாம் எடுக்க மாட்டோம். அப்படியெல்லாம் பண்ணோம்னா அது ஓகே தான். எப்போ டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு, இப்போ not okay. இதுக்குள்ளே வந்துடணும், இதுக்குள்ளே உட்காரணும், சரியா? அதுக்கப்புறம் என்னதான் உனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா தெரியல. எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறது வள்ளல் பெருமான் அடைஞ்ச அதே ஸ்திதி. பேராசு மாதிரி இருக்குல்ல, ஆனால் ஆசையாக இருக்கேன், நான் என்ன செய்யட்டும்? அந்த ஆசையை அவர் தானே கொடுத்துருக்காரு, அவரே பார்த்துக்கிட்டோம். சரியா? வாழ்க வளமுடன். இதை ட்ரை பண்ணுங்க. ம் சரியா? வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி.